நான் பாடும் மௌன ராகம் என் காதல் ராணி இன்னும் நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? கண்ணீரில் உன்னை தேடுகின்றேன், என்னோடு நானே பாடுகின்றேன். நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? உன்னை கண்டு தென்றலும் நின்று போனதுண்டு, உன்னை காண வெண்ணிலா வந்து போவதுண்டு. ஏன் தேவி இன்று நீ என்னை கொல்கிறாய்? முள் மீது ஏனடி தூங்கச் சொல்கிறாய்? உன்னை தேடி தேடியே எந்த நாவி போனது? கூடு தானே இங்கு பாடுது, கூடு இன்று குயிலை தானே தேடுது. நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லை. கண்.